இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெரிஞ்ச விஷயத்தையே சரியா செய்ய மாட்டோம், தெரியாத விஷயத்தை எப்படி தாங்க செய்யறது, இருந்தாலும் பரவாயில்ல செஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில நானுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். அப்படி என்ன செய்ய போறேன்னு நினைக்கிறீங்க? நான் ஒரு cloudcake செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேங்க. நிறைய வீடியோ பார்த்துருந்தேன், ரொம்பவே ஈஸின்னு சொன்னதுனால நானுமே கொஞ்சம் அசால்ட்டா இறங்கிட்டேங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு முட்டையை எடுத்து அதில் மஞ்சள் கருவெல்லாம் எடுத்துட்டு வெ- வெறும் வெள்ளைக்கருவு மட்டும் போட்டுட்டு அது கூடவே ஒரு அரை மூடி வெள்ளை எசன்ஸ் போட்டு கொஞ்சமா லெமனையும் புழிஞ்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம அதை பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா சர்க்கரையும் சேர்த்துக்கணும்னு சொன்னாங்க. இந்த பீட்டர் தான் நான் ரொம்ப நாளா எங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு அதை முடிச்சு வாங்கிட்டு வந்து இதை செய்ய ஆரம்பிச்சாங்க. செய்யும் போது என்னவோ நல்லா தான் இருந்தது. அவருமே என்னை பார்த்து பாராட்டிட்டே இருந்தாரு. மனசுக்குள்ள ஒரே சந்தோஷமா இருந்தது. அப்படியே நானும் கேக்க செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அடுப்புல பேனை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு தட்டு வச்சுட்டு தட்டுக்கு மேல பட்டரையும் போட்டு தடவிட்டு அதுக்கு மேல நம்ம செஞ்சு வச்சிருந்த அந்த எக் மிக்ஸையும் எடுத்து வச்சிட்டாங்க.
அந்த
அது வைக்க வைக்க ரொம்ப அடுக்கடுக்கா அழகா தாங்க வந்தது. அதுக்கு டெக்கரேஷன் பண்றதுக்காக நான் குங்குமப்பூவெல்லாம் எடுத்து மேல போட்டு முந்திரி பருப்பையும் உடச்சி அதுக்கு மேலேயும் போட்டாங்க.
கொஞ்சம்
பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது.
இதுக்கு
மேல என்ன போட்டு மூடலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது எதுவுமே செட் ஆகல. கடைசியில ஒரு பெரிய மீன் குழம்பு குண்டா தாங்க செட் ஆச்சு. அதை தூக்கி அப்படியே மேல கவுத்துட்டு எடுத்தா சூப்பரான கேக் வந்தது. ஆனா கொஞ்சம் சொதப்பிருச்சு. அது என்னன்றது அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே கேக் செய்ய தெரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.